அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு போட்டுக்கிடலாம். இது வந்து அதிகமாக நம்ம போடக்கூடாது, ரொம்ப வாடை ஒரு மாதிரி கொமட்டும். அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கிடலாம். கிராம்பு ரெண்டு சேர்த்துருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. இப்போ கல்பாசி அது கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். இது இதுவும் டேஸ்ட் கொடுக்கும், பிரியாணிக்கு டேஸ்ட் வரும் இது குழம்பு. அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சீரகம் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி விதை அது ரெண்டு ஸ்பூனு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு அது ஒரு ஸ்பூனு, இதுகெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுவறுன்னு வறுத்துட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ இது வறுக்கும் போதே நல்லா வாசம் வரும். அதுதான் குழம்புக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ம குழம்பு மிளகாத்தூள் போடுறத காட்டிலையும் இப்படி நம்ம சிக்கன் மட்டன் எல்லாத்துக்கும் நம்ம இப்படி செய்யும் போதே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் வறுத்துருச்சு, ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். எடுத்து வச்சுட்டு அடுத்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதுகெல்லாம் சேர்த்து நம்ம அதையும் வதக்கிக்கிறலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி ஒரு துண்டு நாலு துண்டு போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு ஒரு மூணு பெரிய பல்லாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அளவை கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்குங்க. வெள்ளைப்பூடு ஒரு நாலு பல். அதுக்கடுத்து வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் உரித்து வச்சுருக்கத, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ முந்திரி பருப்பு ஒரு மூணு போட்டிருக்கேன். நிலக்கடலை பருப்பு நான் சேர்த்துருக்கேன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. ரெண்டு நிலக்கடலை பருப்பு அந்த முந்திரி பருப்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். சமையல்காரவங்க சொன்ன ரகசியம் இது, அவங்க சொல்லி தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். மிளகா வத்தை வந்து ஒரு ஏழு காரத்துக்கு தகுந்தாப்பில் உங்களுக்கு கூட்டியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். வதக்கிட்டு கசகசா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். பாருங்கள், அது லாஸ்ட்டில் போடலாம். அது வ வதக்க வேண்டியதில்லை, முதல்ல போட்டோம்னா நம்மளுக்கு அது வடைச்சட்டியில் பிடிச்சிக்கிறோம். அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து அதை நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் எல்லாம் வதங்கவும் அதை நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ அதை தனியாக எடுத்து வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு பாருங்கள், எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியவும் நம்ம சிக்கன் கழுவி வச்சுருக்க சிக்கன் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன் பாருங்கள். அதுக்கு சிக்கனை கழுவி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னாக்க நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கிண்டிட்டு அது பிறகு இதுக்கு சே தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அவ்வளோதான். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த மசாலெல்லாம் கறியில் படுற மனைக்கு நல்லா நம்ம வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிறலாம். நல்லா வதக்கிட்டோம்னா தான் அது எல்லா இடத்துலையும் பட்டுரும். தண்ணி ஊற்றிட்டோம்னா ஒரு இடத்துல நின்றுக்கிறோம், ஒரு இடத்துல கட்டியாக நின்றுக்கிறோம். பிறகு நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப அதை கிண்டி விடலாம். அந்த கறியில் இருக்க தண்ணி லைட்டாக வந்து வெந்து வரும். கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறலாம். அந்த தண்ணி கறியில் இருக்க தண்ணியை வந்து அதை வச்சு கொஞ்சம் வேக வச்சோம்னா கறியும் டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய ரகசியம் இருக்குது சமையலில். பாருங்கள், கறியில் தண்ணி விடுது பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் கறி நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலா நம்ம எடுத்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், ஒரு வாட்டி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமேவும் இது கோதுமை களி, கேப்பக்களி எல்லாத்துக்குமே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்போ சேர்க்கலாம். நம்ம கறி முக்கால்வாசி வெந்த பிறகு சேர்க்குற போது நல்லாயிருக்கும், கறி விரைக்காமல் இருக்கும். தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது கொதித்த பிறகு நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணாலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மண் பாத்திரத்தில் நம்ம வைக்கிறதுனால அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். கறி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். குழம்பும் நல்லா திக்காக இருக்குது, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவோம் கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்கும். இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிக்கிறலாம். நான் இட்லிக்கு பண்ணியிருந்தேன் இந்த சிக்கன் குழம்பு. இட்லி வச்சுட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. பாருங்கள், இட்லி நல்லா மல்லிகைப்பூ இட்லி நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு. இது கூட சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடும் போது மூணு சாப்பிடணுங்கிறவங்க பத்து சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ஒரே மாதிரி சாப்பா எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் வேறு வேறு மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.